ஏவல் பில்லி சூனியம் வைப்பவர்கள் அக்டோபர் ரெண்டிலிருந்து அக்டோபர் இருபத்தி ஒன்று வரைக்கும் அதிபயங்கரமான சில பூஜைகளை தாந்திரிகமாக செய்வாங்க. தயவு செஞ்சு நான் சொல்லக்கூடிய விஷயத்துக்கு கண்ணில் பார்த்தீங்கன்னா அதை விட்டு நகர்ந்து இருங்க. இல்லைனா பெரும் பிரச்சனைகளில் மாட்டக்கூடும். மிக முக்கியமாக செல்வ செழிப்பாக இருப்பவர்கள், வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்கள், நிறையா மக்களை சந்திப்பவர்கள், உங்கள் வீட்டுக்கு முன்னாடி எலுமிச்சம்பழம் காலையில் கதவை திறந்தோன்னு இருந்தால் அல்லது காசு கடந்தால் எடுக்காதீங்க. ரோட்டில் கார்னரில் முட்டுச்சந்தில் காசு இருந்தால் எடுக்காதீங்க. செருப்பை வெளியே விடாதீங்க. சீமாரை வெளியே வைக்காதீங்க. தெரியாத நபர்கள்ட்ட உணவு வாங்கி சாப்பிடாதீங்க. உங்கள் வீட்டுக்கு தெரியாத நபர்கள் வந்தால் அவர்களை ரொம்ப நேரம் உட்கார வச்சு பேசாதீங்க. இது எல்லாம் இந்த நாட்களில் blackmagic பண்ணி ஒருத்தரோட ஆகர்ஷண சக்தியை எடுத்து அவங்கள அடிமையாக்கி அவங்களுக்கு துன்பத்தை தரக்கூடிய நாட்கள். இதில் மிகவும் கவனமாக இருங்கள். தினமும் காலையில் எந்திரிச்ச உடனே மறக்காமல் உங்கள் குலதெய்வத்தோட பேரை சொல்லிட்டு எந்திரிங்க. இந்த நாட்கள் முழுவதுமே உங்களை நோக்கி பல்வேறு விதமான எதிர்மறைகள் வரலாம். அப்படி வரக்கூடிய எதிர்மறைகளிலிருந்து தப்பிக்க வரும் இருபத்தி ஒரு நாட்கள் நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ரிங் நசி நசி சொல்லுங்கள் இருபத்தி ஏழு முறை. உங்களை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா எதிர்மறையும் தடுத்து நிறுத்தப்படும். புதிதாக வரும் எதிர்மறை வராமல் நிற்கும். கவனமாக இருங்கள். Most dangerous black magic time இது. கவனத்துடன் செயல்படுங்கள். நல்லது நடக்கட்டும். வாழ்க.